வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஊசியை கொண்டு கைவிரலை குத்தினால் பக்கவாதம் உடனே சரியாகும் என்பது தெரியுமா? உலகில் மனித உயிரை காக்கும் வண்ணம் பல்வேறு மருத்துவ முறைகளும் வழிகளும் உள்ளன. அதில் சில சாதாரணமானதாகவும் இன்னும் சில விசித்திரமானதாகவும் இருக்கும். பெரும்பாலும் சீனா, ஜப்பான் போன்ற பகுதிகளில் மருத்துவ முறைகள் சற்று வேறுபடும். இருப்பினும் இவை நல்ல பலனை தருபவையாக இருக்கும். அந்த வகையில் பக்கவாதத்தால் அவஸ்தைப்படும் போது அதிலிருந்து உடனடியாக விடுபட ஒரு அற்புதமான வழி உள்ளது. அந்த வழி என்னவென்று சொன்னால் நம்ப மாட்டீர்கள். ஆனால் உண்மையில் அது நல்ல பலனை தருமா. சிறு ஊசி. பக்கவாதத்தினால் ஒருவரின் உயிரை காப்பாற்ற கூர்மையான ஊசி உதவும். அந்த சிறு ஊசி எப்படி பக்கவாதத்திலிருந்து விடுபட உதவும் என்பதை தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள்.
Tamil TV dot.
பொதுவாக பக்கவாதத்தின் போது மூளையின் இரத்த தந்துகிகள் தந்துகிகள் படிப்படியாக நீட்சியடையும். இந்த நேரத்தில் நல்ல ஓய்வு அவசியம். இம்மாதிரியான தருணத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நகரவிடாமல் தடுக்க வேண்டும். ஒருவேளை நகர்ந்தால் இரத்த தந்துகிகள் வெடித்து மூளையில் இரத்த கசிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. ஊசி மருத்துவம். இந்த மாதிரியான நேரத்தில் வீட்டில் உள்ள கூர்மையான ஊசியை எடுத்து கூர்மையான பகுதியை நெருப்பில் காட்டி சூடேற்றி பின் கையில் பத்து விரல்களிலும் ரத்தம் மெதுவாக வெளியேறும் வகையில் குத்த வேண்டும். ஒருவேளை ரத்தம் வராவிட்டால் அழுத்தி பிடித்து ரத்தத்தை வெளியேற்ற வேண்டும். இப்படி செய்தால் பக்கவாதம் மெதுவாக குறைந்து பழைய நிலைக்கு திரும்புவார்கள். மசாஜ். பக்கவாதத்தின் போது வாய் ஒரு பக்கமாக இழுத்தால் அப்போது காதுகளை மசாஜ் செய்ய வேண்டும். அதுவும் காதுகளை நன்கு அழுத்தி மசாஜ் செய்ய வேண்டும். காதுகளிலும் குத்தவும். பின்பு ஊசியை எடுத்து காதுகளின் மென்மையான பகுதிகளில் இரண்டு துளி ரத்தம் வெளியேறுமாறு குத்த வேண்டும். இந்த செயல்களினால் ஒருவரை பக்கவாதத்தில் இருந்து பாதுகாக்கலாம். சீன மருத்துவம். இது பாரம்பரிய சீன மருத்துவம் மற்றும் இது சீனாவில் பக்கவாதத்தினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு கொடுக்கப்படும் மருத்துவமாகும். இந்த முறையால் நூறு சதவீதம் நன்மையை பெறக்கூடுமாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.